அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் தினமும் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிற பழக்கம் இருக்கா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. அதாவது தினந்தோறும் ஒரு கைப்பிடி அளவாவது காகத்துக்கு உணவு வச்சா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரியான மாற்றங்களை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஒரு சிலருக்கு வந்து சனிக்கிழமை நாட்களில் மட்டும் உணவு வைக்கிற பழக்கம் இருக்கும். ஒரு சிலர் வந்து அமாவாசையில் மட்டும் வைப்பாங்க. ஆனால் நிறைய பேர் இருக்காங்க, தினமும் காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற பழக்கம் கடைபிடிச்சிட்டு வருவாங்க. அப்படி பார்க்கும்போது காகம் அப்படின்னு சொன்னாவே முதல்ல நமக்கு ஞாபகம் வருது நம்மளுடைய முன்னோர்கள் தான். அதாவது நான் தெரிந்தோ தெரியாமலோ என்னுடைய சந்ததியில் ஏதாவது ஒரு தவறுதல் நடந்திருந்தா எனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காத, அதனால் நான் இந்த சாதத்தை உனக்கு கொடுத்து ஆசி கொடு கடவுளே அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறோம். நம்ம முன்னோர்கள் வந்து அந்த உணவை எடுத்து நமக்கு ஆசி கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு நம்பிக்கை. அப்படி நம்மளுடைய குடும்பத்தில் இறந்து போனவங்க நம்ம காண்பதற்காக இந்த பூலோகத்துக்கு திரும்பி வருவாங்களாம். இறந்த ஆத்மா இந்த பூமிக்கு நேரடியாக வர முடியாது அப்படிங்கிற காரணத்தால் இறந்த அந்த ஆத்மாக்கள் காகத்தின் ரூபத்தில் நம்மளுடைய பூமிக்கு வர்றதாகவும் சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. மேலும் நாம் இப்படி காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது கண்டிப்பாக இதை மட்டும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இது நிறைய பேருக்கு தெரியறதும் இல்லை, அதுக்கு பின்னாடி வர கஷ்டத்துக்கு இது கூட காரணமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி புலம்புறாங்க. அப்படி என்னெல்லாம் செய்யக்கூடாது, கண்டிப்பாக காகத்துக்கு உணவு வைக்கிறோன்னா என்ன கண்டிப்பாக செய்யணும், இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த புரட்டாசி மாத அமாவாசை வேறு வருதுங்க. இது வந்து ரொம்பவே மகாலயபட்ச அமாவாசைன்னு சொல்கிறோம், முக்கியமான அமாவாசை. இந்த நாளில் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பார்க்கும்போது சனி பகவானுக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நிறைய பிரச்சனைகளை இன்றைக்கி நிறைய பேர் வந்து தீர்க்க முடியாமல் இருந்துகிட்ருக்காங்க. ஏன் அப்படின்னா நாம் எங்கே போய் பார்க்கணும், எங்கே போய் கேட்டால் நமக்கு நல்ல பதில் கிடைக்கும், எப்படி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு தெரிகிறதில்ல. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். பொதுவாக காகத்துக்கு நம்ம உணவு வைக்கிற பழக்கம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சாஸ்திரங்களில் ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நாம் ய யமலோக வாசலில் யமனுக்கு வாகனமாக இருக்கக்கூடிய இந்த காகம் அப்படின்னு சொல்கிறதால இது ரொம்ப ரொம்ப நமக்கு நெருக்கமானது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம முன்னோர்களுடைய தொடர்பு கொண்டது அப்படின்னு நம்புகிறோம். சனி பகவானுக்கு வாகனமாக இருப்பதும் இந்த காகம்தான். இப்படியாக நம்மளுடைய சாஸ்திரத்தின் அடிப்படையில் இந்த காகத்துக்கு பல வகைகளில் முன்னுரிமை கொடுத்து சாஸ்திர சம்பிரதாயங்களை பின்பற்றி வருகிறோம். இப்படிப்பட்ட காகத்துக்கு சாதம் வைக்கும்போது நாம் செய்யக்கூடிய சில தவறுகள் என்னென்ன, இந்த காகம் நம்மளுடைய வீட்டில் வந்து எந்த திசையில் கரைந்தால் என்னென்ன ப பழக்கங்கள் என்னென்ன பலன்கள் நம்மளால் பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். காகத்துக்கு சாதம் வைக்கும்போது எச்சில் சாப்பாட்டை வைக்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமாக சொல்கிறாங்க. இது நாம் எல்லோருமே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயந்தான். இருந்தாலும் இந்த இந்த இடத்துல நம்ம நினைவு கூர்ந்து இதை முக்கியமாக பார்க்கணும். சாப்பிட்டு முடிச்சதுமே நிறைய பேர் சாப்பிட முடியல அப்படின்னு மீதி சாதத்தை கொண்டு போய் வைக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே போல் வீதியில் வரக்கூடிய நாய்களுக்கு கூட இந்த மாதிரியான சாப்பாடு நிறைய பேர் வைப்பாங்க. குறிப்பாக பசு மாட்டிற்கு எச்சில் இலைகளில் இருந்து தானாகவே சாப்பிட்டா அது மூலமாக நமக்கு எந்த விதமான தோஷமும் அண்டாது. ஆனால் நம்ம கையால் எச்சில் சாதத்தை காகம், பசு இந்த ரெண்டு உயிரினங்களுக்குமே கொடுப்பது தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தபடியாக நம்ம உடல் அளவில் சுத்தம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த சாதத்தை வைக்கக்கூடாது. அதாவது பெண்கள் மாதவிடாய் காலத்தில் காகங்களுக்கு உணவு வைக்காமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதே போல் அசைவ சாப்பாட்டுனா உங்களுடைய கைகளால் காகத்துக்கு வைக்கக்கூடாது. வீட்டில் அசைவ சாதம் சமைப்பதற்கு முன்பாகவே ஊற வைத்த அரிசி, பிஸ்கட் இது போன்ற பொருட்களை காகத்துக்கு சாப்பிட வைக்கலாம். காகம் இயற்கையாகவே புழு பூச்சிகளை உணவாக உட்கொள்ளக்கூடிய ஒரு உயிரினம். இருந்தாலும் நம்மளுடைய கைகளால் காகத்துக்கு அசைவ சாப்பாட்டை வைக்காமல் இருக்கிறது தாங்க நல்லது. ஒரு வீட்டு வாசலில் இருந்து காகம் கரைந்தா அந்த வீட்டிற்கு விருந்தாளிகள் வருகை தருவாங்க. அது இது ப பலருக்கும் தெரிந்திருக்கும். குறிப்பாக கிழக்கு பகுதியில் இருந்து தெற்கு பகுதியில் இருந்தும் காகம் கரைந்தா அது நம்மளுடைய வீட்டிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும், புதிய முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும். அதாவது நம்ம வீட்டிற்கு சுப லாபம். அதே போல் தென்மேற்கு பக்கத்தில் இருந்து காகம் கரைந்தா அது உங்களுடைய வீட்டிற்கு அதிகப்படியான பண வரவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தென்கிழக்கு பகுதியில் இருந்து காகம் கரைந்தா எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் கூட குறையும். எதிரி கூட நண்பராக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். காகம் மேற்கு பகுதியில் இருந்து கரைந்ததுன்னா மழை வருவதற்கான அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. வடகிழக்கு, வடமேற்கு, வடக்கு திசையில் இருந்து காகம் கரைந்தா அது உங்களுக்கு எதிர்பாராத நஷ்டத்தை ஏற்படுத்தும். எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய வீடுகளிலும் காகம் எந்த திசையில் இருந்து கரைகிறது அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பாருங்கள். அது கண்டிப்பாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை இந்த காகங்கள் நமக்கு முன்கூட்டியே தெளிவுபடுத்துகிறதா அல்லது சோதித்து தான் பார்க்கலாம் நாம் இப்படி. அதே போல் வெள்ளிக்கிழமையில் நாம் சாப்பாடு காகத்துக்கு வைக்கும்போது என்னெல்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை பொழுது விடியும் போதே உங்களுடைய வீட்டில் சாப்பாடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அது ஆனால் சாத்தியம் கிடையாது. ஆகவே நீங்கள் உறங்க செல்வதற்கு முன்பு வியாழக்கிழமை வடித்த சாதத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சமையல் அறையில் வச்சுருங்க. வெள்ளிக்கிழமை விடியும் போது உங்களுடைய சமையல் அறையில் சாதம் இருக்கும். வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக இந்த சாதத்தை தண்ணீரோடு கொண்டு போய் காகத்துக்கு வைக்க சொல்கிறாங்க.
வெள்ளிக்கிழமை காலை இந்த சாதத்தை சாப்பிடக்கூடிய காகம் தன்னுடைய பசியையும் தாகத்தையும் தீர்த்து கொண்டா உங்களுடைய குடும்பத்துக்கு பரிபூர்ண ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. வெள்ளிக்கிழமை மதிய நேரத்திலும் காகத்துக்கு சாப்பாடு வைக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் வெள்ளிக்கிழமை மதியம் பழைய சாப்பாட்டை காகத்துக்கு வைக்காதீங்க. பச்சரிசி சாதம் வடித்து அதை வாழை இலையில போட்டு கொஞ்சம் நெய் உப்பு போட்டு துவரம்பருப்பு சாம்பாரோ அல்லது பருப்பு விட்டோ பிசைந்து இந்த சாதத்தை தண்ணீரோடு காகத்துக்கு வைத்தா மிக மிக நல்லது. உங்களுடைய வீட்டில் குடும்ப ஒற்றுமையை அதிகரிக்கும் அதிகரிக்கும் அப்படின்னு இது மூலமாக சொல்கிறாங்க. இதோடு உறவுகளுக்குள்ள சண்டையாக இருக்குது அப்படின்னா இது மாதிரியெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக அந்த சண்டை வராது. வருமானம் எப்போதுமே வந்த வண்ணமாக இருக்கும். அதே போல் வருமானம் வீண் செலவுகள் இது எல்லாமே வீண் செலவு ஆகாது. அதே இது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. தொடர்ந்து ஒரு வருடமாவது நாம் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது கடைப்பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா எந்த விதமான பிரச்சனைகளில் இருந்தும் நம்மளால் விடுபட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரச்சனைகளில் வித்தியாசம் தெரிய தொடங்கும். நாம் இப்படி செய்யும்போது கண்டிப்பாக பிரச்சனைகளில் வித்தியாசம் தெரிய தொடங்கும். ஒரு வருடத்திற்கு முன்பு இருந்த நிதி நிலைமைக்கும் ஒரு வருடம் கழித்து இருக்கக்கூடிய நிதி நிலைமைக்கும் நிச்சயமாக முன்னேற்றம் வந்துடும். அதே போல் கடன் சுமை குறையும். நம்பிக்கை உள்ளவங்க மட்டுமே இந்த மாதிரியாக செய்யும்போது மேலும் நன்மைகளை பெறுகிறாங்க அப்படின்னு கூட தைரியமாக சொல்லலாங்க. இப்படி காகத்துக்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. காகங்களுக்கு வடித்த சாதம் அதில் முக்கியமாக முதல் சோறு வைக்கிறதே நல்லது. அதை மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு இந்த காகங்கள் நம்ம வீட்டுக்கிட்ட வந்து கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா கூட அது ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு சொல்ல வருகிறது அப்படிங்கிறது தான் முக்கியமாக சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த காகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடை போன்றவற்றை நீக்கவும், அதே நேரத்தில் சனியினுடைய உக்கிர பார்வை இருந்தால் எள்ளு சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் நமக்கு இருந்தால் கண்டிப்பாக அது கெட்டது அனைத்தையும் நீக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கொஞ்சமாக இதில் கொஞ்சம் மாற்றம் செய்து காகத்துக்கு நம்ம வைக்கக்கூடிய ஒரு சாதம் நம்ம பல பிரச்சனைகளை தீர்த்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நம்மளுடைய வீட்டில் எப்போதும் தோசை மாவு இருக்கிறதே செய்யுது. அதில் ஒரு சின்ன தோசையை ஊற்றி கூட கொஞ்சம் சர்க்கரை எள் ரெண்டையும் கலந்து ஊற்றி காகத்துக்கு வைக்கலாம். இந்த மாவில் நாம் வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய உளுந்து ராகு ராகு கிரகத்துக்கு உரியது. இதில் இருக்கக்கூடிய சர்க்கரை சுக்கிரனுக்கு உரியது, எள் சனி பகவானுக்கு உரியது. இது மூன்றையும் கலந்து நாம் வைக்க போது நம்மளுடைய முன்னேறு முன்னோருக்கு முன்னேற்றத்திற்காக தடைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த தடைகள்லாம் விலகும். நம்ம முன்னோர்கள் எப்போதும் நமக்கு கூடவே துணையாக இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். மனிதன் வாழ்க்கையில் அதிக பிரச்சனைகளை சந்திப்பதே இந்த சனி திசையில தாங்க. இந்த பிரச்சனையை எளிதில் சரி செய்ய ஒரு சின்ன பரிகாரம் கூட இருக்குதுங்க. நீங்கள் இது போல் காகத்திற்கு சாதம் வைப்பது குறித்து நிறைய விஷயங்களை இப்படி தெரிந்து கொண்டே நம்ம செய்யும்போது கண்டிப்பாக நல்ல பலன் பெறலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காகத்துக்கு உணவு வைக்கக்கூடிய நிறைய தகவல்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.